எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம். உன் சகோதரிகளாகிய சோதோமும் அவள் குமாரத்திகளும் தங்கள் முந்தின சீருக்கு திரும்புவார்கள். சமாரியாவும் அவள் குமாரத்திகளும் தங்கள் முந்தின சீருக்கு திரும்புவார்கள். நீயும் உன் குமாரத்திகளும் உங்கள் முந்தின சீருக்கு திரும்புவீர்கள். உங்கள் முந்தின சீருக்கு திரும்புவீர்கள். முன்னால் எப்படி நல்லா இருந்தீங்களோ அதே மாதிரி திரும்பவும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நடுவில் கொஞ்சம் நீங்கள் டவுன் ஆயிட்டீங்க, நடுவில் கொஞ்சம் கீழே போயிட்டீங்க, மறுபடியும் நீங்கள் பழைய நிலைக்கு, நல்ல நிலைக்கு நீங்கள் செல்வீர்கள் என்று இந்த இடத்துல ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பார்த்து சொல்கிறார். ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று சிறையிருப்பில் இருந்து விடுதலை பெறுவது. அதுவும் இந்த அதிகாரத்தில் 53ஆம் வசனத்தில் படிக்கிறோம். நான் சோதோமும் அவள் குமாரத்திகளும் சிறை இருக்கிற அவர்களுடைய சிறையிருப்பையும் சமாரியாவும் அவள் குமாரத்திகளும் சிறையிருக்கிற சிறையிருப்பையும் திருப்பும்போது அவர்கள் நடுவிலே நீ சிறையிருக்கிற உன்னுடைய சிறையிருப்பையும் திருப்புவேன். உன்னுடைய சிறையிருப்பையும் திருப்புவேன். சிறையிருப்பை திருப்புவது என்றால் ஒரு விடுதலை, அவ்வளவுதான். முந்தின சீருக்கு திரும்புவீர்கள் என்பது பழைய நல்ல நிலைக்கு, இதுக்கு முன்னால் இருந்த நல்ல நிலைக்கு, இழந்து போனதை திரும்ப பெறுவது என்ற அர்த்தம். இந்த டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி, அவரை குறித்து எனக்கு பல விமர்சனங்கள் உண்டு. ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பெரிய பக்தி உள்ளவர், ஆண்டவரை பகிரங்கமாக அறிக்கை செய்கிறவர், தேவ பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்கிறவர், இஸ்ரவேலுக்கு ஆதரவாக இருக்கிறவர். அதெல்லாம் நல்ல விஷயங்கள். அவர் ஒரு விசுவாசி, ஒரு ஆவிக்குரிய மனுஷன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவரை பற்றி பல குற்றச்சாட்டுகள், புகார்கள் உண்டு. அவருடைய ஆதரவாளர்கள் போய் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய பாராளுமன்றத்தில் போய் வரலாறு காணாமல் உள்ள நுழைஞ்சு பெரிய கலவரம் பண்ணாங்க. அது ஒரு பெரிய சட்ட ரீதியாக ஒரு குற்றச்சாட்டாகவே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவரை ட்விட்டர்லேருந்து விலக்கி வச்சுட்டாங்க. இப்போ எக்ஸ்ன்னு இருக்குது. ட்விட்டர்லேருந்து அக்கௌண்ட்டையே, எனக்கு கூட ட்விட்டரில் ஒரு அக்கௌண்ட்டு, ஒரு தம்பி எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறான். அதை ஒன்றும் பெருசாக அதுக்கு பார்வையாளர்கள் கிடையாது. நானும் பெருசாக அதில் ஒன்றும் போஸ்ட் பண்ணுறதில்ல. அந்த இப்போ இருக்கிற எக்ஸு, முன்னால் ட்விட்டர், அதுலேருந்து அவர் அக்கௌண்ட்டே எடுத்துட்டாங்க.
அவர் மீது ஒரு வழக்கு, இப்போ சமீபத்தில் கூட அந்த வழக்கு பற்றி நான் ஏதோ ஒரு பதிவில் சொன்னேன், ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டார் கோர்ட்டால், ஆனால் அவருக்கு தண்டனை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, நிபந்தனையின்றி விடுவிக்கப்படுகிறார்னு சொல்லிட்டாங்க. அவர் அவ்வளவு சர்ச்சைகள். ஆனால் என்ன, எப்படி அவருடைய சிறையிருப்பு மாறியது? ஒரு முறை ஜனாதிபதியாக இருந்தார், அடுத்த தேர்தலில் தோற்று போனார். ஒரு முறை தோற்று போனவர்கள் மறுமுறை வந்ததாக அமெரிக்காவில் ஒரே ஒரு முறை தான் அது நடந்திருக்கு. அதுவும் 150 வருஷத்துக்கு முன்னால், 200 வருஷத்துக்கு முன்னால் நடந்திருக்கு. சமீப காலங்களில் அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கீழே இருந்தே ஓட்டு பெற்று தான் வரணும். ஏதோ அவர் கட்சி தலைவராக இருக்கிறாரு, மறுபடியும் தேர்தலில் இந்தியாவை மாதிரி தேர்தலில் நின்ற முடியாது. கீழே இருந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஆக வேண்டுமானால் கீழே இருந்து தேர்தலில் நின்று ஜெயித்து மேலே வரணும். அது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு எலான் மஸ்க்னு ஒருத்தர் எழும்பி அந்த ட்விட்டரை அவர் வாங்கிட்டார். அந்த ட்விட்டரையே வாங்கி அதனுடைய பேரை எக்ஸ்ன்னு மாற்றி அவர் நான் ட்ரம்ப்பை ஆதரிக்கிறேன், எத்தனையோ கோடி கொடுத்துருக்கிறாரு அவருடைய தேர்தல் செலவுக்கு, அவரை முழுக்க முழுக்க ஆதரிச்சார். எந்த ட்விட்டர்லேருந்து ட்ரம்ப்புடைய அக்கௌண்ட்டையே நீக்கினாங்களோ, அப்புறம் ட்ரம்ப் ஒன்று ட்விட்டர் மாதிரி ஒன்று ஆரம்பித்தார். அவரும் ஒரு பெரிய தொழிலதிபர் தான். எலான் மஸ்க் அளவு இல்லாட்டாலும் ஓரளவுக்கு பெரிய தொழிலதிபர் தான். அவரும் ஒரு இந்த மாதிரி ஒரு சமூக ஊடக மேடை பிளாட்ஃபார்ம் ஒன்று ஆரம்பித்தார். அது ஒன்றும் பெருசாக வரலை. பட் அப்படி ஒரு கம்பேக்குன்னு சொல்லுவாங்க, ஆதியிலிருந்த நிலைமைக்கு மறுபடி வருவது, இழந்து போன பழைய நிலைமையை மறுபடி பெற்றுக்கொள்வது. இப்போ யோசேப்பை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க பொய் குற்றஞ்சாட்டி. அவன் விடுதலை மட்டும் பெற்றிருந்தா என்ன நடந்திருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த அதிகாரி யோசேப்பினாலே, யோசேப்பின் ஆலோசனையால் தீர்க்க தரிசனத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட அதிகாரி போய் பார்வோன்ட்ட சொல்லி யோசேப்பை விடுதலை செய்திருந்தால் ஒருவேளை அவங்க அப்பாட்ட போய் அவன் சேர்ந்திருப்பான். அல்லது அங்கேயே போத்திப்பார்கிட்ட அதிகாரியா இருந்த மாதிரி யாரோ வேற ஒரு மந்திரி கிட்ட போய் பிஏவா இருந்திருப்பான், ஒரு அதிகாரியா இருந்திருப்பான், அவ்வளோதான். ஆனால் அவன் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டது மட்டுமல்ல, அந்த நாட்டினுடைய அதிபராக, அந்த நாட்டினுடைய பிரதமராக உயர்த்தப்பட்டான்.
யோபும் அப்படிதான். தேவன் யோபினுடைய சிறையிருப்பை மாற்றினார். அதோட விட்டுறல, அவன் வியாதி சுகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் 10 பிள்ளைகள் பிறந்தார்கள். முதல்ல இருந்த 10 பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படாதவர்கள், தேவனை தூஷிக்கக்கூடியவர்கள். அதனால தேவனுடைய கோபத்துக்கு இலக்கானார்கள். ஆனால் அப்புறம் பிறந்த பிள்ளைகள் அவர்கள் கர்த்தருக்குள்ளான பிள்ளைகளாக இருந்தார்கள். இழந்து போன உறவுகளெல்லாம் வந்தாங்க. இழந்து போன பணம் மட்டுமல்ல, இழந்து போன கால்நடை மட்டுமல்ல, இழந்து போன பெண் பொன் வெள்ளி மட்டுமல்ல, இழந்து போன உறவுகள் அறிமுகமான எல்லாரும் வந்து துக்கம் விசாரித்து ஆளுக்கு ஒரு தங்க நகை, ஆளுக்கு ஒரு தங்க காசு கொடுத்துட்டு போனாங்க. அப்படி ஒரு ஆசீர்வாதம். அதாவது விடுதலை பெறுவது மட்டுமல்ல, ஆண்டவர் அதோடு நிறுத்திடுறதில்ல. உனக்கு விடுதலை, வியாதியிலிருந்து உனக்கு, அல்லது போராட்டத்திலிருந்து உனக்கு விடுதலை, பிரச்சனையிலிருந்து உனக்கு விடுதலை போ என்று அப்படி விட்டுட்டு போற ஆண்டவர் இல்லை. ஆதியிலிருந்த அந்த நிலைக்கு, குறைஞ்சபட்சம் ஆதியிலிருந்த நல்ல நிலை, இதுக்கு முன்னால் இருந்த ஹையஸ்ட் ஒரு நிலைமை, அதுக்கு குறைஞ்சபட்சம் கொண்டு வருகிறார். இல்லை அதை விட மேலே தான் தூக்குறார். 2 மடங்கு யோபுவை உயர்த்தினார். ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்த்தினார். தன்னுடைய சிநேகிதர்களுக்காக பலி செலுத்தக்கூடிய ஆசாரியனாக அவனை ஒரு ஆசாரியனாக உயர்த்தினார். அதுவரையும் தன் பிள்ளைகளுக்காக தான் பலி செலுத்தினான், அது குடும்பத்துக்கான ஒரு காரியம். இப்போ நண்பர்களுக்கு பலி செலுத்தக்கூடிய ஆசாரியனாக உயர்த்தினார். யோசேப்பு அவங்க அப்பா வீட்டில் இருந்தால் அவங்க அப்பாவுக்கு வாரிசா இருந்திருப்பான், குடும்ப தலைவனாய் தொழிலுக்கு அதிகாரியாக இருந்திருப்பான். போத்திபாருடைய வீட்டில் இருந்தால் ஒரு மந்திரியினுடைய பிஏவாய் இருந்திருப்பான். ஆனால் அவனை ஆண்டவர் சிறையிலிருந்து விடுதலை செய்து, அவனை அடிமை என்ற நிலையிலிருந்து விடுதலை செய்து அவனை உயர்த்தினார். அந்த நாட்டுக்கே, எகிப்து நாட்டுக்கே அதிகாரியாய் உயர்த்தினார். அதனால் நம்முடைய ஆண்டவர் நம்மை சிறையிருப்பிலிருந்து விடுதலை செய்கிறவர் மட்டுமல்ல, நம்மை முந்தின சீருக்கு, முந்தின நல்ல நிலைமைக்கு, முந்தின மகிமைக்கு, அதைவிட மேலான மகிமைக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு ஆண்டவர், ரெஸ்டோரர், ரீபில்டர். அவர் நமக்கு ஒரு கம்பேக்கை கொடுக்கிறார். ஆமென்.